Good luck, mates. Good luck, mates.
ஈவெண்ட்ல
குவாரியில என்னடா இருக்குது மனோ? ஏய் மனோ, குவாரியில என்ன இருக்கு?
அந்த செடியை சுட்டு லூட் எடுத்துக்க வேண்டாம். ஈவெண்ட் கிடையாது, செடியை சுட்டு லூட் எடுத்துக்கலாம்.
இருக்குதான்.
புரியுதா? ஓய், அவர் ஃபாலோ மாத்துறாரு பாரு. பாலா ப்ரோ அனுப்பிச்சு விட்டியா லைவா மேட்ச்?
ஆ ஆ
லைவ் போட்டியா நான் யூடியூப்ல?
நான்
அந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவா? சப்ஸ்கிரைப் பண்ணவா?
பண் பண்ணவே இல்லை தானே நீ?
ம், அந்த சேனல் தான் நான் கேட்குறேன், பண்ணிடுறேன்.
நீ பண்ணலன்னு தெரியும். ஜம்ப் பண்ணியா?
பாலா ஷூட்டர். நான் பண்ணுறேன் ப்ரோ. பாலா ஷூட்டர் தானே?
பாலா ஷூட்டரா?
ம்.
என்ன இது? என்ன ஷூட்டர் இது?
அவருக்கு படிக்க தெரிஞ்ச அவ்வளோதான்.
யூடியூப்
பாலா பாலா கோஸ்ட்டு ஓபி தான், பாலா சூட்ரும் படிச்சிருக்கேன்.
அது எந்த லட்சத்துல படிச்சிருக்கான் பாரு.
பாலா ப்ரோ வேற எதுவும் இருந்துச்சு ப்ரோ என்கிட்ட. Bala B A L A Bala shooter S S H O R T தானே ஷூட்டர் அண்ணா?
shooter பாத்தீங்களா Bala bro? எந்த லட்சத்துல படிச்சிருக்கான் பாரு.
ஏன்னா வெள்ளி கூட சொல்கிறேன் அப்புறம்
நான் கோஸ்ட்டுன்னு தானே எழுதியிருக்கேன் அதில்.
எங்க இறக்கிறாங்க?
எனக்கு ஒரு இடத்துல காட்டுறது வேற.
ஓ கவர் வாங்க, பின்னாடி பேக்கப் வாங்கயா. வெளில அடிக்கிறாங்க, வெளில போவாங்க, வெளில அடிக்கிறாங்க. மேலே ஒருத்தன் இருக்கான், கீழே குதிச்சாங்க, கீழே ஒருத்தன்.
இரு, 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 இரு.
மேல வராத ஒருத்தன், மேல வராத ஒருத்தன். எந்த கர்மன்றேன்
வெளில ஒருத்தன் அடிக்கிறான்யா.
ப்ரோ. மேல வர வரைக்கும் கீழே தான் நிக்கிறீங்க. மேல வந்து
ஓ அவன் வே
ஒரு நாக்கு வச்சு ஒருத்தர்
வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்.
போர்ட்டல் ஓப்பன் ஆயிட்டு போர்ட்டல் போங்க.
யோ அங்கே போய் நான் பேசாம இருயோ. அங்கே போய் ஒரு மண்ணும் இல்லை, அதில் போய் ஏன் போகிற நீ போட்டோக்குள்ள?
அது என்னன்னு வச்சுக்கோங்க, லூட்டி கிடைக்கும்.
ஏதாவது லைஃப் கிடைக்குதா?
அந்த இது ஆ கில் வந்துட்டு பாலா ப்ரோ, எனக்கு கில்
ஹெல்ப்
சரி நான் அவனா அடுத்த அடுத்த கிள்ளி கிடைக்க முடிச்சு.
வந்துட்டு ப்ரோ. அது நான் அடிச்ச நாக்கு ப்ரோ, சாரி ப்ரோ. பாலா ப்ரோ, இந்த வீட்டில் ஒருத்தன் இருக்கான்.
ஒருத்தன் வீட்டு மேல இருக்கான் பாருங்க.
Marked a location. Awesome. Help!
டேய் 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 அடிச்சுட்டான்.
ஐயோ, எங்க தேடி அடிச்சான்? கீழே குதி.
ஏங்க
டேய் கவர் போடு பாலபுரம் அந்த சைடு சும்மா சுடு.
நான் என்ன தலை பண்ணுறது? அவன் கரெக்டாக அடிக்கிறான்.
ஏய் மேல இருக்காத, மேல இருக்காத, மேல இருக்காத, சக்தி மேல இருக்காத.
ஏ ஓட்டணும் ஓட்டணும் பார்த்து.
செருப்பு மேல இருந்தா சொல்லிட்டேன்.
பின்னாடி ஒருத்தன் வந்தான். பின்னாடி ஒருத்தன் வந்துருக்கான்.
Watch out! Enemies ahead!
Bala bro, என்கிட்ட enemy.
எங்கேயா மார்க் பண்ணு?
இவன் தலை காட்டுன்னு உட்காராரா? தண்டா போட்ட மறைஞ்சு உட்கார்றா, அடிச்சுவான்டா அவன் அங்கிருந்து வந்தோடனே.
கீழே வாயா, கீழே நிற்கிறேன், கீழே வா. யோ நான் தான்
Awesome.
இதுக்கு மேலே அப்புறம் யாரையா கால் கொடுக்குறது? கீழே இறங்கியான்னு சொல்கிறேன் நான்.
இப்பதான்டா டீமுக்கு ஒரு நல்ல காரியம்.
கீழே இறங்கியாங்கிறேன்.
அவன் மேலே வரான்.
யோ நீ நாக்கு ஆயிட்டு அவனுக்கு
யோ நான் அவர் ஏற்கனவே சொல்லிட்டேன் கீழே இறங்கியான்னு சொன்ன அவர்கிட்ட நான். ஸோ கேளுங்க,
நான் இறங்க, நீ இறங்குன்னு சொன்னோடனே இறங்கிட்டேன் பாலா ப்ரோ.
நீ இறங்குன்னு சொன்ன.
அப்படியே இறங்கி
என்னோட ஹெல்த்தில் நானே அடிச்சிருப்பேன். நான்
ஓட்ட போட்டு போடு பெரிய மூடு.
என்ன ரெண்டு பேனர் ரெண்டு பேனர் சுற்றி வரேன் தலைவா.
எதனா சுத்திட்டு வாங்க போய்.
மச்சான் களத்துல இறங்கி பார்த்து மச்சான் அட்ரா அட்ரா அடா போடா. செமைட்டுடா அவனுக்கு போனா ஒரு நிமிஷம் தான்டா இருப்பான் அவன்.
அந்த வீட்டுல இனிமே வீட்டுல கரெக்டா
மச்சான் போ போட்டா அடிக்க கூடாதா?
ப்ரோ பாலா ப்ரோ எங்க ப்ரோ?
மேலே இருந்துருக்கலாம். தேவை கீழே வந்துட்டேன் அவரால்.
இங்க இருந்து அடி முடிதான் போடுறேன் சார். அது தெரியுறான் பாரு ஷாக்ல தெண்டை புண்டா ரைட்ல
ஒண்ணும் இல்ல எனக்கு எது ஆ
அது தெரியுறான் பாரு.
இப்போ நான் ரெண்டு வாட்டி அடிச்சேன், திரும்பி வந்திருக்கான்.
இன்னொருத்தன் கூழ்த்தன போட்டு எப்படி செத்து நீ அங்க போனா?
ஆ அடிக்கிறான். குவாடே இருக்கிறாங்க.
மச்சான் போடு போட பாலபுரா கார்த்திக் இறங்க வேண்டாம்.
அவர் போயிட்டாரே எனக்கு.
அங்கே படுக்கிறான்.
என்ன ப்ரோ மச்சான்
இங்கேயே எனிமியா?
ப்ரோ
என்ன இறங்கிட்டே இறங்கு. இன்னொருத்த இறங்குறான் ப்ரோ. அடி வாங்க. இங்க நிக்காத, ஓப்பன் இருக்கிறத அடிச்சிரும்.
கை கட்டினா வாய் காய் கட்டினா வாய்ப்பு
இப்போ ஒருத்தர் லூட் அடிச்சு போகிறான்.
மச்சான் அவுட்டு. யோ நீ மட்டும் தான் இருக்க.
ஓடிடு ப்ரோ. இந்த பாலா ப்ரோ பட்டர்ஃப்ளை அடிக்கிற மாதிரி தான் அடிக்கிறாங்க. காத்து என்ன கடத்தில நான் அடிக்கிறோம்.
சிங்கெல்லாம் போகாது ப்ரோ. இதுக்கு போ,
ப்ரோ வண்டி இருக்கான் பார்க்க வந்தேன் ப்ரோ.
சார்ஜபிள்
நேரா இருக்கு ப்ரோ.
எதிர்க்க கார் இருக்கு பாரு பாலா.
பத்து பேர் சொன்னாலும் அவர் பார்த்து
ஸ்பெக்டேட் பண்ணாலே உதிர்துடா மச்சான். உனக்கு எப்படி இருக்குது?
என்ன ஒரு சொன்னா புரியல.
கை உதுத்தான்.
லேக் ஆகுற மாதிரியே இருக்குது ஸ்பெக்டேட் பண்ணாலும். வேற ஓடுறது.
எப்பயாவது ஒரு வாட்டி வந்துடும்.
ஆனா அந்த சேப்பு கலர்ல எதை காட்டுது பாருங்க ஷூட்டிங் ரேஞ்சில், அது என்ன அது?
எங்கேயா போ?
இங்க போகுது பா, இங்க எனிமி இருப்பான் ப்ரோ
தெரியல.
ஏண்டா உனக்கு தெரியாதாடா?
கண்டிப்பா.
ஜாஜா ப்ரோ, எனிமி ப்ரோ. எனக்கு தெரியலண்ணா.
வேணாம் மனோ, உனக்கு தெரியாது தெரியல.
எனிமி இருக்கான்.
தெரியலண்ணா. ப்ரோ ஒன்னதான் ப்ரோ கார் ஓட்ட லைசன்ஸ் எல் எடுத்து எல் போடுறதுக்கு போகணும்.
நினச்சேன். யோ நீ ரியலாக நீ ரியலாக வா, நான் ஓட்டி கட்டுறேன்.
என்ன போட்டுருக்கு?
எவ்வளோ ஸ்பீடாக ஓட்டணும்?
இரு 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 இரு. என்ன போட எடுத்துட்டு போனா?
எல் எல்
என்ன எல்லு?
ஏ இல்லலாரா சொல்கிறாரியா?
கார் லைசன்ஸ் எடுக்க
எல்லை போட எட்டு போனோமா.
யார்
எள்ளு போட எடுத்துட்டு போனோம்.
சும்மா சொன்னேன் நானே, சும்மா சொன்ன காமெடி.
எந்த ஊரோட எள்ளு போட கூட்டு போறான்?
என்ன அது கரு கருமா?
அதுல வேற ஸ்பீடா ஓட்டு வரான் வேற.
கார்ல எள்ளு தானே போடுவாங்க, பைக்ல தான் எட்டு போடுவாங்க. பாலா bro உனக்கு வாத்தியாரே நான் தான், வாத்தியாரே நான் தான்.
I'm recalling a teammate.
சிட்டிக்கு போயிடலாமாடா?
நீ நே
Thanks.
சிட்டிக்கு.
நீ நேரில் வா தலைவா, உன்னை நான் ஓட்டி கட்டுறேன் எவ்வளோ ஸ்பீடாக.
நான் பார்த்து
சும்மாரியா ஏதோ வளராது.
உன்னை ரீகால் பண்ணிட்டுல
உனக்கு ஓட்டவும் தெரியல, சும்மா இருந்தாலும் பேச மாட்டேன்.
மொத்த ஸ்பீடு முடிஞ்சு போச்சு போ.
பாலா ப்ரோ
கார் ஏத்துறோம், கார் ஏத்துறோம், கார் ஏத்துறோம், போயின்னே இருக்கும்.
டீம்மேட்டை மாத்தி மாத்தி ரீகால் பண்ணதான் அந்த இந்த இதை இதை அடிச்சு விட்டுருக்காங்க. ஐயோ எனிமி
அது எனிமிடா.
போன இதே Room
Help!
தலை அடிக்காத தலை தலை
இங்கிலீஷ்
எங்கடா இருக்கா?
Help!
பாட
வா.
Awesome.
ஐயோ ஹெல்ப் பண்ணுவாங்கப்பா.
Help!
எத்தனை பேர்? நாலு பேர் அடிச்சிங்களா?
நான் ஒருத்தன் அடித்தேன்.
ரெண்டு பேர் தானே பார்க்கவே இல்லை உங்களை.
ஷாம்பு பிளேடு அவனை பாரு, அடிக்கிறான் அந்த ஷாம்பு பிளேடு.
எம்ஜி த்ரீ வச்சிருக்காயா?
அதெல்லாம் என்ன கொடுங்க.
அந்த பூச்சி அடிச்சு விட்டுருக்கலாம் வாங்க. திடீர்னு இருக்கிறான் நான் பக்கத்துல.
போதும். நீங்களே எம்ஜி த்ரீ.
அடியா.
ஐயோ பாலா ப்ரோ
அவர் எடுத்துட்டாரியா?
Awesome.
யூஎம்பி கன் இருந்தா கூட அடிச்சிருப்பேன்.
ஏன் பாலா நீ எதுக்கு எடுத்தாலும் பாலா தான்.
ஆனா செடி மேல அடினா, ஆனா செடி மேல அடினா இதுல அடிச்சா வேர்ல அடிச்சா ஒன்றும் ஆகாது. அந்த பூல அடி, பூ
எதுல மறுக்கா சொல்லு.
என்ன மச்சான் புல் அப்படின்றான்.
ஃப்ளவர் ஃப்ளவர்.
ப்ரோ உன் காதுல எப்படி ப்ரோ அடிச்சு?
ஒரு வாரம் இல்ல.
இல்ல ஏய், ஸ்னைப்பர் யூஸ் பண்ணலாம்.
Awesome.
ஸ்னைப்பரை கொண்டாண்ணா.
ஏய், இனிமே இருக்கிறா டேய்.
ஆத்தா
ஸ்னைப்பர் நான் யூஸ் பண்ண.
எங்கேயா
எங்க எங்க எங்க?
ரெண்டு பேர்
என்கிட்ட ஆமா கூட இல்ல.
எங்கேயா?
ஃப்ரண்ட்ல ஓடுறான்.
ஐய், ஈஸி தான் இருக்கே.
ரெண்டு பேர் ரெண்டு பேரு
என்கிட்ட ஒரே ஒரு ஸ்னைப்பர் மட்டும் தான் இருக்குது.
முன்னாடி, எனக்கு முன்னாடி, எனக்கு முன்னாடி, எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க.
ஏதாச்சும் அது இருக்குது என்கிட்ட, அது கூட கொஞ்சம் விட்டா.
இது வேற லோட் பண்ணிட்டு வரேன்.
பாலா ப்ரோ எங்க பாரு.
யோ எனக்கு முன்னாடி என்ன?
இப்ப சொல்லு. வா வா வா, நான் ஏறுறேன்.
பேக் அடிக்கிறான்.
ஐயோ, கார் வருது.
ஐயோ
Help!
போச்சியா.
Don't give up.
மச்சான் மச்சான்
Your teammates can still recall you.
Please recall me.
மச்சான், இன்னொருத்த வரான்டா, இன்னொருத்த வரான்டா.
Awesome.
கொஞ்சம் கவர் போயா, கவர் போயா, கவர் போயா மனோ.
வர விட்டார வர விட்டார வர விட்டார.
ஓ மனோ சுத்தம் வேஸ்டா நீ மனோ.
Watch out.
ஐயோ, இங்க இருந்து அடிக்கிறானா? நான் பா பார்க்கலண்ணா.
நீங்கள் என்ன ப்ரோ பண்ண?
Awesome.
மச்சான் வாடா வாடா வாடா, கை விட கை விட.
இன்னொருத்த வந்துட்டானா திடீர்னு.
இல்லை ப்ரோ, அவன் தான் வாரான்னு தெரியல, நீங்கள் அப்படியே ஓடுறீங்க, அவனை பார்க்கவே மாட்டீங்க நீங்கள்.
ஓப்பன்.
பரவாயில்ல, ரீகால் இருக்கிறவங்க சேர்த்துக்கிறாங்க. பரவாயில்ல, பாலவர் ரீகால் இருக்குது.
இல்லை ப்ரோ, இவர் மனோ வந்து
ஐயா அங்க
சரி விடு விடு.
மனோ இரு இரு நான் சொல்லவா?
ஒன் ஜி த்ரீ போட்டேன்டாங்க.
பாலா ப்ரோ ஃபைட் வந்து உள்ள நடக்குதுன்னு நினைக்கிறேன் கடைசியா.
கார்த்தி ப்ரோ, மனோ என்ன தெரியும்? இரியா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு. மனோ வந்து இவர் கார்த்தி நாக்காரு, சேது நாக்கா இருக்கார்ல, சேதுவே பார்த்துட்டு வர்றாரு. எனிமி வாரான் ஓப்பனில் அடிக்கவே இல்லை.
Awesome.
Bala bro எனிமி
அதான் மனோ.
Please recall me.
என்ன மச்சான்,
சேதன சைட்ல இருக்கிறான்னு நினைச்சேன்.
அவர் ஒன்னையே தான் பார்த்துட்டு வர்றாரு கடைசி.
சேதன சைட்ல இருக்கிறான்னு நினைச்சேன்.
என்ன மச்சான், அதான் மனோ,
நான் சரி அடிப்பாருன்னு நினைக்கிறேன், அவன் வந்து அடிச்சுட்டு போகிறான்.
அதான் மனோ,
பாலா ப்ரோ
அதான் மனோ.
ப்ரோ ரீகால் பண்ணு ப்ரோ நீ.
அதான் மனோ.
மட்டமான மனோ, மட்டமான மனோ.
சரி ரீகால் பண்ணுங்க ப்ரோ.
என்னென்ன சொல்றீங்கப்பா?
ஹீல் பண்ணியா?
நான் என்ன நினைச்சேன், எனிமி வந்து சைடு மெடிக்கிட்டு இல்லையே.
அதான் மனோ.
மெடிக்கிட்டு
ரீகால் பண்ணுங்க ப்ரோ. அது
வந்துட்டேன் ப்ரோ.
டேய் மனோ போடா டேய்.
யோ, மெடிக்கிட்டே இல்லாத போடாதன்ற
என்னோட பாய் ப்ரோ, ஸ்பார்க் ப்ரோ, இதுக்கு தான் தப்பான செயல்.
வா, நான் ஃபர்ஸ்ட் எடுத்து தரேன் வா.
எனிமே இருக்கான், போச்சு போங்க.
ஏய் எனிமிடா.
எனிமி வந்துட்டான் பாரு.
யோ எங்கே அடிக்கிறான்?
போச்சு போ.
லைஃப் இல்லடா எனக்கு. நான் யார் வேணா
யோ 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 தூக்கியா மனோ?
ஐயோ,
தூக்கெல்லாம் முடியாது ப்ரோ, ரிவைவ் பண்ண முடியாது. அக்கா.
லைஃப் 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 அடிச்சுடா, உள்ள போடா புண்டை.
தலைவரை இவ்வளோ.
என்கிட்ட ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் இருக்குது.
பாத்துட்டான் ப்ரோ, பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க.
பரமாக்கு எங்க இருந்து அடிச்சானே தெரியலடா நான்.
ஏ உங்களை ரீகால் எங்க இருந்தியா?
லைஃப் வந்து போட்டு அடிச்சேன். லைஃப் இல்ல, லைஃப் போடாம அடிச்சேனா.
லைஃப் இல்லைல்ல, லைஃப் இல்லாம நான் பறந்துட்டேன்.
செம சிரிப்பு, செம சிரிப்பு, எனக்கு செம சிரிப்பு.
சிரிப்பே வரல, சும்மா இரு.